போன மாதம் ஒன்றாந்தேதி என் பேரனுக்காக நான் எழுதி கொடுத்தேன். அவன் வந்து ரெண்டு டிகிரி வாங்கியிருக்கிறான். ஆனால் பசங்க கூட சேர்ந்து வேலைக்கு போகாமல் ரொம்ப வேதனைப்படுத்தினான் எங்களை. ஆனால் போன மாதம் நான் ஐயா கிட்ட எழுதி கொடுத்தேன். இருபத்தி மூணாந்தேதி இன்டர்வியூ பண்ணாங்க. இருபத்தி ஏழாந்தேதி வேலை கொடுத்துட்டாங்க. ஆனாலும் அவன் போகிற இடம் தொலைவு தான். அது மூணு மூணு நாளைக்கு முன்ன வண்டிக்காரன் இடிச்சிருக்கிறான். ஆனாலும் கர்த்தரை அவனுக்கு இடிக்காதபடி அந்த சோல்டர் பக்கம் எதுவும் இல்லாத ஆபத்து இல்லாத கொண்டு வந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
என் பேர் ஸ்வேதா. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் எ- நான் வந்து லாஸ்ட் ஃபெப்ரவரி இங்கே வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அம்மா வந்து நிறைய வருஷங்களாக இங்கே வந்து பாஸ்டரை மீட் பண்ணி ப்ரேயர் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெண் குழந்தை இருக்கா, அவள் பேர் அட்டாரா. அதுக்கப்புறமா நாங்கள் ரொம்ப வருஷமாக ஒரு குழந்தைக்காக வேண்டி மன்றாடி கேட்டுட்டு இருந்தோம். லாஸ்ட் ஃபெப்ரவரி வந்து பிரதரை பார்த்து நான் வந்து அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிட்டேன். அப்போ வந்து பிரதருக்கு சொன்னார், மகளே நீ கலங்காதே, கண்டிப்பாக வந்து நீ வந்து கர்ப்பவதியாக ஆகுவ அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஆஹ், இப்போ வந்து நான் ஃபோர் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன மங்கள வார்த்தை சொல்ல விரும்புகிறேன், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த மங்கள வார்த்தை சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. எடுத்து வாசிப்போமா?
சீயோன் குமாரத்தியே, கெம்பீரித்து பாடு,
சியோன் குமாரத்தியே, கம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து
இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று
உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
சீயோன் குமாரத்தியே, இனி நீ அழக்கூடாது, இனி நீ கம்பீரித்து பாடு. ஏன்னா உன் ஆண்டவர் உன் நாயகன் உன் நடுவில் வந்து உனக்குள்ளே குடிக்கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. லேவியரின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாய் இராதபடிக்கு நான் அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்படின்னா ஆண்டவர் உன் வாசஸ்தலத்துல எழுந்தருளி வந்துட்டாருன்னா, உன் இடத்துல உன் வீட்டில் ஆண்டவர் எழுந்தருளி வாசம் பண்ணிட்டாருன்னா, எகிப்தியருக்கு நீங்கள் இனி அடிமையாயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடனுக்கு இனி நீங்கள் அடிமையாயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவமானத்திற்கு நீங்கள் அடிமையாயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்நிய மனுஷர்களுக்கு நீங்கள் அடிமையாயிராதபடிக்கு இன்றைக்கு உங்களை சுதந்திரவாளிகளாக ஆண்டவர் ரிலீஸ் பண்றேன்னு சொல்றார். ரிலீஸ் என்கிற வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கிறார். உங்க பிள்ளைங்க யார்கிட்டையாவது மாட்டிட்டு இருந்தா இப்ப ரிலீஸ் என்கிற வார்த்தையை ஆண்டவர் பயன்படுத்தும் பொழுது அவர்களுக்கு அங்கு ரிலீஸ், விடுதலை கிடைக்கிறது. மன ரீதியான விடுதலை கிடைக்கிறது, சரீர பிரகாரமான விடுதலை கிடைக்கிறது. குமாரன் விடுதலை ஆக்கினால் உண்மையான விடுதலை. இன்னைக்கு பிறகு அறக்குறை விடுதலை எல்லாம் ஆண்டவர் கொடுக்க மாட்டார். நாலு நாள் பிசாசு போட்டு தொல்லை பண்ணோம், ஜெபம் பண்ணோம், அப்படியே ரிலீஸ் ஆகும். திருப்பி ஒரு ஒரு வாரம் கழித்து திருப்பி வந்து உட்கார்ந்து இருக்கோம். அவைகள் என்றும் இனி உங்களை சேதப்படுத்துவதில்லை. ஹல்லேலூயா. என் அன்பு மகனே மகளே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இன்றைக்கு நிரந்தரமான விடுதலை. உன்னை சுதந்திரவாளியா மாத்துறாரு. உன்னை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து எடுத்து கானானுக்கு கொண்டு போக போகிறார். ஆமா, எகிப்தின் அடிமைத்தனத்துல கஷ்டத்துல இருந்து அடிமைகளா இருந்து அடிமை வேலை செய்து அப்படியே துன்பப்பட்ட கஷ்டப்பட்ட உங்களை ஆண்டவனை விடுதலை ஆக்குறாரு. நீ வேலை போன இடத்துல சின்ன தப்பு செய்து உன் மேல பிளேட்டை தூக்கி மூஞ்சில விழிசி இருக்கலாம். அந்த அனுபவங்களுக்கு கர்த்தர் இன்றைக்கு ஒரு முடிவை கொண்டு வர போகிறார். நீ வேலைக்கு போன இடத்துல சின்ன தப்பு பண்ணினத நிமித்தம் உன் மேல தண்ணியை தூக்கி ஊத்தி இருக்கலாம், நெருப்பை தூக்கி போட்டிருக்கலாம், ஆசிடை தூக்கி வீசி இருக்கலாம். இனி ஆசிடே உன் மேல ஊற்றினாலும் அது உன் மேல பற்றாது. காரணம், உலக அக்கினிகளை அவித்து போடுகிற ஒரு அபிஷேக அக்கினி உன் மேல வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை என் கண்ணுக்குள்ளால மணி போல வச்சிருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றார். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். இனி நீங்கள் எகிப்தியருக்கு அடிமைகளாயிராதபடிக்கு நான் உங்களை அந்த தேசத்திலிருந்து எடுத்து புறப்பட பண்ணுகிறேன் என்று சொல்கிறார். இன்னைக்கு எங்க புறப்பட பண்ண போறாரு? ஒருவேளை நீங்கள் எகிப்தின் அனுபவத்திலிருந்து தான் இன்றைக்கு வந்திருக்கலாம். திரும்பி போகும் பொழுது எகிப்திற்கு போக மாட்டீர்கள். ஆண்டவர் உன்னை கானானுக்கு நேராக கொண்டு போவார். ஹல்லேலூயா. அது பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான ஒரு கானானாக உங்க வாழ்க்கையில இனி நீங்க அனுபவிக்க போறீங்க. நீ கட்டாத வீட்டிலே கர்த்தர் உன்னை குடியிருக்க பண்ணுவார். கர்த்தர் உனக்கு வீடு கட்டி உன்னை அதுல கொண்டு போய் உட்கார வைப்பார். அதுல உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. நீ எந்த ஒரு முதலும் போட்டிருக்க மாட்ட. ஆனால் கர்த்தர் நீ கட்டாத வீட்டிலே உன்னை குடியிருக்க பண்ணுவார். என் வீடு கட்டிட்டேன், பாதியில நிக்குதுன்னு சிலர் உட்கார்ந்து அழுறீங்க. ஆண்டவர் உனக்காக யாவற்றையும் செய்து முடித்தேன் என்று சொன்னவர் பாதியில நிற்கிற உன் வீட்டை ஆண்டவர் கட்டி முடிப்பார். அது யாரு கொத்தனார் மூலமா பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ஜினியர் மூலமா எதிர்ப்பு இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்து ஜனங்கள் மூலமா எதிர்ப்பு இருந்தாலும் சரி, அரசாங்கத்தின் எதிர்ப்பா இருந்தாலும் சரி, எல்லா எதிர்ப்புகளை கர்த்தர் இன்றைக்கு தவிடுபடியாக்குகிறார். என் பிள்ளைக்காக நான் வைராக்கியமாய் நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்காக யார் இருக்கா? எனக்காக நீதி கேட்க யார் இருக்கா? உன்னை கொன்னு போட்டா கூட கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி நீ அழுது கொண்டு வந்திருக்கிறாய். நான் இருக்கிற மகனே, மகளே, நான் இருக்கிறேன். மொர்தெகாயை குறித்த பயங்கரம் துரைமார்களையும் தேசாதிபதிகளையும் பற்றி பிடித்தது போல என்னை உன்னை குறித்த பயங்கரம் உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களை பற்றி பிடிக்கும் என்று கர்த்தர் சொல்ல. உன்னை சாதாரணமா நினைச்சவன் எல்லாம் என்ன சொல்லுவான், ஐயையோ அவ வம்புக்கு நம்ம போகக்கூடாது, அவளுக்கு பின்னால இருக்கிறது, அவளுக்கு பின்னால இருக்கிறது அவர் வழிபடுகிற ஜீவனுள்ள தெய்வம், அவளுக்கு கிட்ட போகக்கூடாது. என் ஆண்டவர் சொல்லுகிறவன் அழிக்கணும்னு வருகிறவன் உனக்கு முன்னால நெருப்பு நிற்கிறதை பார்க்க போகிறான். ஐயோ கிட்ட நெருங்க முடியலையே, நெருப்பு நிக்குத, நெருப்பு நிக்குத. அவன் கத்துவான், நீ எங்க நெருப்பு இருக்குன்னு கேட்ப, உனக்கு தெரியாது. அவன் கண்களுக்கு ஒரு நெருப்பை கொண்டு வந்து உன்னை புடமிட்டு நான் பாதுகாப்பேன் என்று சொல்.
வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் இன்றைக்கு நின்று உங்களுக்கு செய்கிற காரியங்களை நீங்கள் நின்று வேடிக்கை பார்க்க போகிறீர்கள் என்று மோசே சொன்னான். அதே போல நடந்தது. கர்த்தர் அவர்களுக்காக செங்கடலின் மத்தியிலே உட்கார்ந்து அவர்களுக்காக யுத்தம் பண்ணின ஆண்டவர் உனக்காக இன்றைக்கு யுத்தம் பண்ணுவார். அன்றைக்கு செங்கடல்ல நின்றுட்டு அந்த ராஜாக்கள் சொல்றாங்க, எகிப்தின் இராணுவம் சொல்லுது, அவங்களுக்கு சாதகமா அவங்க தெய்வம் இறங்கி நின்னுட்டாரு யுத்தம் பண்ண, இவர்களை விட்டு ஓடி போவோம், இதுக்கு மேல இவங்களை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லி அவர்களை விட்டு திரும்பி ஓடினார்களே. அதே போல உனக்கு எதிராய் நிற்கிறவர் சொல்லுவா, இவர்கள் வழிபடுகிற தெய்வம் உண்மையுள்ளவர், அவர்களுக்காக யுத்தம் பண்ணும்படி இறங்கி வந்துட்டாரு, இவங்களுக்காக இனி எதிரில் நம்ம நிக்க முடியாது, இவர்களை விட்டு ஓடி போவோம். அடுத்து சொல்றாரு, எகிப்திலிருந்து அடிமைத்தனத்தில் உன்னை விடுதலையாக்கி உன்னை கானானுக்கு கொண்டு போகிறது மட்டுமல்ல, போற வழியில இன்னைக்கு உங்கள் நுகத்தடிகளை முறிக்க போகிறார். நிறைய பேருக்குள்ள நுகம் கழுத்து மேல உட்கார்ந்து தலை தூக்க முடியல, கழுத்து தூக்க முடியல, வாழ்க்கையில என்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியல என்றெல்லாம் சொல்லி கடன் என்கிற நுகம் உன் கழுத்தின் மேல இருக்கலாம், வியாதி என்கிற நுகம் உன் கழுத்தின் மேல இருக்கலாம், அவமானம் என்கிற நுகம் உன் கழுத்தின் மேல இருக்கலாம். இன்றைக்கு அந்த நுகத்தடிகளை ஆண்டவர் எடுத்து முறித்து போடுகிறேன் என்று சொல்லுகிறார். உங்கள் நுகத்தடிகளை முறித்து தலை நிமிர பண்ணுவாராம். தலை நிமிராதபடிக்கு உன்னை அமுக்கி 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 வைக்கிற ஆவிகள், தலை தூக்க முடியாதபடிக்கு உன் தலையில பாரத்தை கொடுத்து அழுத்தி அழுத்தி வைக்கிற ஆவிகள், உன் முதுகுத்தண்டில இருந்து உன்னை தலை தூக்க முடியாதபடிக்கு கழுத்தை தூக்க முடியாதபடிக்கு அழுத்து கொண்டிருக்கிற ஆவிகளிலிருந்து இன்றைக்கு உனக்கு விடுதலை. அந்த நுகத்தடிகளை ஆண்டவர் முறித்து போட்டேன் என்று சொல்கிறார். முறித்து உங்களை தலை நிமிர்ந்து வாழ பண்ணுவார். ஹல்லேலூயா. சீயோன் குமாரத்தியே கம்பீரி, உன் நடுவில் நான் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். அப்ப ஆண்டவர் உங்க மத்தியில வந்துட்டா, உங்க வீட்டில் வந்து ஆண்டவர் வாசம் பண்ணிட்டா என்ன நடக்கும்னு பார்த்தா, முதல்ல ஆண்டவர் சொல்லுகிறார், தன்னுடைய வல்லமையை உன் வீட்டுக்குள்ளால ஆண்டவர் வெளிப்படுத்த போகிறார். உன் நடுவில் வந்து வல்லமையாய் வெளிப்படுவேன் என்று முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார். செப்பனியா மூன்று பதினேழு இப்படியாய் சொல்லுகிறது, எடுத்து வாசிப்போமா?
உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார்,
உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர். அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய்
அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார்.
மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார்.
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். உன் மத்தியிலே, உன் வீட்டில், நீ வேலை செய்கிற இடத்துல உன் நடுவில் ஆண்டவர் வந்து நிற்கிறாரு. அவர் எப்படிப்பட்ட ஆண்டவராம்? வல்லமை உள்ள ஆண்டவர் என்று வேதம் சொல்லுகிறது.
இது ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக அவருக்கு நிறைய பேர் சொல்லி கூப்பிடுறார். ஆலோசனை கர்த்தர், சமாதான பிரபு, இப்படியெல்லாம் பேரை சொல்லி போடும்பொழுது அதில் ஒன்று சொல்லுகிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் நித்திய பிரபு, அவர் சமாதானத்தின் தேவன். நிறைய கொடுக்கிறார். அதுல ஒன்று, அவர் வல்லமையுள்ளவர். இன்னைக்கு உன் நடுவில் வந்து அவர் வல்லமையாய் வெளிப்பட போகிறார். அவருடைய வல்லமை இனி உங்கள் மேலே பிரவாகித்து இறங்குகிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்க பார்வையில இனி ஒரு பெரிய வல்லமை வெளிப்பட போகிறது. நீங்க பேசிட்டு இருக்கும் பொழுது வல்லமை வெளிப்பட போகிறது. அடுத்தவர்களுக்கு நேராக கரங்களை நீட்டும் பொழுது அந்த கரத்திலிருந்து ஒரு வல்லமை வெளிப்பட்டு போகும். காரணம் என்னன்னா, ஆண்டவர் சொல்கிறார், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். இன்னைக்கு உனக்குன்னு ஒரு பவர் கொடுக்குறேன்னு ஆண்டவர் சொல்றார். உனக்குன்னு ஒரு வல்லமையை நான் இன்னைக்கு கொடுக்குறேன். உனக்குன்னு இன்னைக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுக்குறேன். இன்னைக்கு உனக்குன்னு ஒரு வரத்தை கொடுக்குறேன். அந்த வரம் உன்னிடத்திலிருந்து வல்லமையை வெளிப்படுத்துறதா இருக்குமா? யாருடைய வல்லமை வெளிப்படும்? உன்னுடைய வல்லமை அல்ல, என் இயேசுடைய வல்லமை உனக்குள்ளே இருந்து வெளிப்படும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர். அவர் உன்னை ரட்சிப்பார். அவர் உன்னை விடுதலையாக்குவார். அவர் உன் பிள்ளைகளை ரட்சிப்பார். அவர் உன் புருஷனை ரட்சிப்பார். அன்றைக்கு நானூத்தி முப்பது வருஷங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்தில் கடந்து அழும் பொழுது வேதம் சொல்கிறது, அவருடைய கூக்குரல் பரலோகத்திலே எட்டினது. பரலோகத்தில் கூக்குரல் எட்டினபடினால தான் ஆண்டவர் அவர்களை விடுதலையாக்கும்படிக்கு மோசேயை அனுப்பி விடுறார். எட்டலைன்னா அவங்க எத்தனாயிரம் வருஷம் இருந்தாலும் அவர்கள் அந்த அடிமைத்தனத்தில் தான் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு உங்களுடைய அடிமைத்தனத்தை முதல்ல ஆண்டவர் விரும்பலை. நிறைய பேர் உன்னை அடிமையாகவே வச்சிருக்கணும்னு நினைக்கிறான். அடிமையாக வச்சு வேலை வாங்கணும், அடிமையாக வச்சு காரியங்களை சாதிச்சுக்கணும், அடியாளா வச்சு காரியங்களை சாதிக்கணும். சிலரை சிலர் கைக்குள்ள வச்சுட்டு அடியாட்களாய் வைத்து விட்டு அவர்கள் உன்னை கொண்டு சாதனைகளை படைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ என்னைக்கு சாதனை படைக்க போற? நீ அவன் கையில அடிமையா, கொத்தடிமையா, இல்லைன்னா கைத்தடியா இருக்கிறது வரைக்கும் நீ சாதனைகளை படைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி தூசியை உதறி தள்ளிட்டு வெளியே வா, உதறி தள்ளிட்டு வெளியே வா. ஆண்டவர் உன்னை சாதனையாளராக மாற்றுவார். இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் வல்லமை உள்ளவர், உன் நடுவிலே இருக்கிறவர் வல்லமை உள்ளவர். லூக்கா ஆறாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்கள் சொல்லுகிறது, அசுத்த ஆவிகளால் வாதிக்கப்பட்டவர்களும் வந்து ஆண்டவரிடத்திலே ஆரோக்கியம் அடைந்தார்கள். அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போய் எல்லாரையும் குணமாக்கினபடியினால் யாவரும் அவரை தொடும்படி வகை தேடினார்கள். அப்படின்னா வாய்ப்பை பார்த்துட்டு இருந்தாங்களா?
இன்னைக்கு ஆண்டவரே உங்களை தொடுறார். நீங்க அவரை தொடணும்னு சான்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்க, ஆனா இன்னைக்கு ஆண்டவரே உங்களை தொடுவார். இப்ப பாருங்க, ஆண்டவருடைய வஸ்திரத்தையாவது தொட்டா எனக்கு விடுதலாகன்னு ஒரு கும்பலே எதிர்பார்த்துட்டு இருந்துச்சான். இந்த நேரம் பார்த்து ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ பனிரெண்டு வருஷமா அவளுக்கு தீராத உதிரப்போக்கு வந்துட்டே இருக்கு, ப்ளீடிங், ஓவர் ப்ளீடிங். தன்னுடைய சொத்தெல்லாம் வித்து செலவு பண்ணி அவளுக்கு வியாதியிலேருந்து விடுதலை வரல. ஆனா ஒரு நாள் இயேசுவை தொட்டா எனக்கு விடுதலை கிடைக்குன்னு நம்பி இருந்தா அவளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சது. ஹல்லேலூயா. இயேசு அவளுடைய வீட்டு பக்கமா வருகிறதை கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் விளிம்பையாவது நான் தொட்டு குணமாயிடுவேன்னு அவர் முடிவெடுத்துட்டார். அப்ப என்ன பண்றா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பக்கம் கடந்து போகும்போது அவருடைய வஸ்திரத்தை தொட ட்ரை பண்ண, அப்பொழுது அவருடைய வஸ்திரத்தின் விளிம்பு தான் அவருடைய கையில பட்டது. அப்பொழுது என்று வேதம், அப்பொழுது தொட்ட உடனடியாக அந்த தீராத உதிரப்போக்கு ஊறல் நின்று போயிற்று என்று வேதம் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இவள் தொட்ட உடனடியாக ஆண்டவர் கேட்கிறார், அவ்வளவு பெரிய கூட்டத்தின் மத்தியில என்னை தொட்டது யாரு? என்னிடத்திலிருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு போனது என்று சொல்லுகிறார். உங்க நடுவில் இருக்கிறது அதே ஆண்டவர். அவருடைய வஸ்திரத்தை தொட்டாலே வல்லமை வருதுன்னு அவர் உங்க நடுவில் வந்தா அந்த வல்லமை எவ்வளவு பிரவாகித்து ஓடுன்னு பார்த்தீங்க. ஹல்லேலூயா. அவர் வந்த உடனே உங்க வீட்டில் இருக்கிற எல்லா கட்டுகள் அவிழ்க்கப்படும், தரித்திரங்கள் மாறும். ஆண்டவருடைய வல்லமை உங்களுக்குள்ளால வந்த உடனடியாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற, சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதி கட்டுகள் மாறும். பாருங்க, லேகியோன் எங்கேயே இருக்கிறான். ஆனால் அவர் நடந்து வரும் பொழுது ஒரு வல்லமை அவனுக்குள்ளால பாயுது. அவன் சொல்றான், அவனுக்கு உடனே தெரியுது, ஐயையோ இன்னைக்கு நம்மளுடைய சாம்ராஜ்யம் நமக்குள்ளால இருக்கிற எல்லா ஆவிகளை இவர் துரத்திடுவாருன்னு சொல்லிட்டு, எனக்கும் உமக்கும் என்ன, என்னை தொந்தரவு பண்ணாதீங்க. இயேசு கிட்ட போகலைங்க, கை வைக்கலைங்க. இயேசு வருகிற வழியிலேயே வல்லமை இருந்ததா. கர்த்தர் இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் அற்புதம் செய்ய போறார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஹல்லேலூயா. கடந்த நாட்களில் பிரிசில்லான்னு ஒரு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு நாலு வயசு. அந்த பிள்ளைக்கு திடீர்னு அந்த சிறுநீர் போகிறதெல்லாம் நின்று போச்சு, யூரினே போகலை, ஸ்டாப் ஆகி போச்சு. அதனால சரீரம் ஊதி மூச்சு திணறல் வந்து அந்த பிள்ளையை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் படுக்க வச்சுட்டாங்க. ஐசியூவில் போட்டிருக்காங்க. டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த பிள்ளைக்கு ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, அதனால் இந்த பிள்ளையை பிழைக்க வைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஐசியூவில் வச்சுருக்கிறாங்க. இதில் இடையில என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படி ரெண்டு நாள் மூணு நாள் ஐசியூவில் இருக்கும் பொழுது திடீர்னு டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, பிள்ளையுடைய உயிரே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்கு, இந்த இடம் மட்டும்தான் அந்த வென்டிலேட்டரில் அடிச்சிட்டு கிடக்கு, மற்றபடி பிள்ளையுடைய எல்லா ஆர்கன்ஸும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, எதுவுமே பிள்ளைக்கு வேலை செய்யலை. அப்படிங்கும்போது அந்த தகப்பனார் அந்த இடத்துல இருந்து அழுதுட்டு, ஜெபகோபுரத்திற்கு நேராக வந்தார்கள். வந்துட்டு அவர் சொன்னார், என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்டு இருக்கு. நேற்றைக்கு கூட பிள்ளை செத்துட்டாங்கன்னு டெத்தே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அதன் பிறகு இல்லை கொஞ்சம் இந்த இடத்துல மட்டும் அடிச்சிட்டு நெஞ்சு கூட அடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் பயந்து போய் இருக்கிறோம், எங்களுக்கு எங்கள் பிள்ளைகள் எங்களை விட்டு போயிடுவாளோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க சாட்சியில். ஐம்பத்தஞ்சு முறை அவளுக்கு டயாலிசிஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ எவ்வளோ நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சு எவ்வளோ பில்லு கட்டியிருப்பாங்கன்னு பார்த்துங்க. எத்தனை முறை? ஐம்பத்தைந்து முறை அவளுக்கு டயாலிசிஸ் பண்ணியிருக்காங்க. பொதுவாக டயாலிசிஸ் டெய்லி பண்ண மாட்டாங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லைன்னா ரெண்டு நாள் விட்டு மூணாவது நாள், அப்படி இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் அப்படி தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பிள்ளைக்கு ஐம்பத்தஞ்சு முறை என்னாச்சுன்னா அப்போ எவ்வளோ நாள் ஆஸ்பத்திரியில் இருந்திருப்பா பாருங்க. சின்ன பிள்ளை, நாலு வயசு பிள்ளை. இந்த சாவின் விளிம்பில் போன அந்த பிள்ளையை காப்பாற்றும்படி தகப்பன் எடுத்த முயற்சி நம்ம ஆண்டவருடைய சன்னிதானத்தில் அடைக்கல பட்டணத்துக்கு போனால் ஒரு விடுதலை கிடைக்கும். அந்த சகோதரன் வரும்பொழுது அவர்களுக்கு கொடுத்த வசனத்தை கூட இந்த இடத்துல பிள்ளைங்க எழுதியிருக்காங்க. என்னன்னா, இதோ சகலத்தையும் புதிதாக்குகிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று சொல்லிட்டு அடிமை மூலம் ஆண்டவர் சொன்னார், இப்பொழுது அந்த பிள்ளையுடைய ரெண்டு கிட்னியும் புதுசாயிடுச்சு, நீங்கள் போகலாம். பிள்ளையுடைய சரீரத்தில் உள்ள ரெண்டு கிட்னியும் புதுசாயிடுச்சு. அதே நேரத்தில் பிள்ளையுடைய எந்தெந்த ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்களோ அந்த பிள்ளையுடைய எல்லா ஆர்கனுக்குள்ளால ஆண்டவருடைய வல்லமை இறங்கிருச்சு, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து அனுப்பினேன். அதன் பிறகு ஆண்டவருடைய பெரிய கிருபையினால் அந்த நாளிலிருந்து கட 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 கடன்னு அந்த கிரியாட்டின் லெவல் இறங்கி நார்மலுக்கு வந்து இன்னைக்கு அந்த பிள்ளை உயிரோடு இருக்கிறார். அந்த பிள்ளையை கூட்டிட்டு வந்து சாட்சி சொன்னாங்க. ஹல்லேலூயா. நல்ல சுறுசுறுப்பாக இருக்குது. அந்த பிள்ளையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஐம்பத்தஞ்சு டயாலிசிஸ் பண்ண பிள்ளை மாதிரியே இல்லை. எல்லா டயாலிசிஸ் முதல்ல இங்கே போட்டிருக்காங்க. அந்த இடத்த பார்த்தாச்சுன்னா அந்த இடம் எல்லாம் அப்படியே குத்துன இந்த இதெல்லாம் தெரியுது. அதுக்கப்புறம் இங்கே போட்டிருக்காங்க. இந்த இடத்துல எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டு எனக்கு கர்த்தர் அந்த பிள்ளைக்கு தீர்க்காயுசை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் அற்புதங்களை செய்கிறவர். இன்றைக்கு உங்களுக்கும் ஒரு அற்புதத்தை செய்வார். இது உங்களுடைய அற்புதத்தின் நாள். ஹல்லேலூயா. ஆமாப்பா, வியாதியோடும் கடன்களோடும் பஞ்சத்தோடும் அவமானத்தோடும் வந்திருக்கிற என் பிள்ளைகளை ஒரு விசை கண்ணோக்கி பார். வாழ்விற்கு வழி திறந்து தார். வேலையில்லாத பிள்ளைகளுக்கு உடனடியாக ஒரு நிரந்தர வேலைக்கு வழியை திறந்து தார். என் பிள்ளைகளுடைய வீட்டிலே ஆண்டவர் இன்றைக்கு எழுந்தருளி வந்து என் பிள்ளைகளுடைய வீட்டை சுற்றி அக்கினி வேலி போட்டு என் பிள்ளைகளுடைய வீட்டிலே மகிமையாய் வீற்றிருந்து மகிமையான ஒரு நல்ல வேலைக்கு கர்த்தர் வழி திறந்து தார்.
வேலை இல்லாத திண்டாட்டங்களுக்கு முடிவு வரட்டும். அரசாங்க வேலை கேட்கிற பிள்ளைகளுக்கு அரசுல வேலை கிடைக்கட்டும். வெளி தேசத்தில் வேலை கேட்கிற பிள்ளைகளுக்கு வெளி தேசத்தில் வேலை கிடைக்கட்டும். பேங்கில் கேட்கிற பிள்ளைகளுக்கு பேங்க் வேலை கிடைக்கட்டும். பதவி உயர்வு கேட்கிற பிள்ளைகளுக்கு பதவி உயர்வு கிடைக்கட்டும். டிரான்ஸ்ஃபர் கேட்கிற பிள்ளைகளுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கிடைக்கட்டும் சுவாமி. தடைப்பட்டிருக்கிற எல்லா திருமண காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றித்தார். ஆண்டவரே, இப்பொழுதும் என் பிள்ளைகளுடைய அடைக்கப்பட்ட கற்பங்கள் திறக்கும்படி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். பிள்ளைக்காக வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அழகான குழந்தை பாக்கியத்தை தாரும். திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு தடைகள் நீங்கி திருமணம் நடக்கட்டும். பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாக இணையட்டும். இளவயதின் விதவைகள் மறுபடியும் வாழ்விக்கப்படுவார்களாக. என் பிள்ளைகளுடைய சரீரத்தில் உள்ள எல்லா வியாதிகளை மாற்றும்படி தேவ வல்லமை இவர்கள் மேலே இறங்குவதாக. இவர்களுக்கு விரோதமாயிருக்கிற எல்லா மாந்திரிக கட்டுகள், செய்வினை கட்டுகள் இயேசுவின் நாமத்தினாலே குணமாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா கட்டுகளை அறுத்து போடுவீராக. என் பிள்ளைகளுக்கு அதனால் வந்த பாதிப்புகளிலிருந்து சுகத்தை தாரும் சுவாமி. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வீராக. சொந்த வீட்டிற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு சொந்த வீட்டை தார். கடனில் கஷ்டப்பட்டு வந்திருக்கிற பிள்ளைகளுடைய கடனை அடைத்து என் பிள்ளைகளுடைய நிந்தையை மாற்றும்படி, நிந்தைகளை மாற்றுகிற தேவனாய் என் பிள்ளைகளுடைய வியாபார ஸ்தலங்களிலே அவர்கள் நடுவிலே வந்து நீர் எழுந்தருளினதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
Genesis Creations Media Academy நடத்தும் சம்மர் பிரேக் ஸ்கில் மேக் பள்ளி பயிலும் மாணவ மாணவியருக்கு ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வருடம் கோடை விடுமுறையை முன்னிட்டு எங்களது ஜெனசிஸ் கிரியேஷன்ஸ் மீடியா அகாடமியின் மூலம் குறைந்த கட்டணத்தில் ஏழே தினங்களில் photography, videography, Photoshop, video editing ஆகிய தொழிற்கல்விகளை மிக சிறந்த முறையில் பயிற்றுவிக்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். மேலும் விவரங்களுக்கு ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது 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 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி W W W dot Marvel matrimony dot com.
மற்றும் அலைபேசி எண் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஐந்து ஐந்து ஒன்பது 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 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். Email info at Marvel matrimony dot com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் முன்னூற்றி நாற்பது பி பார் ஒன்று ஏ மூன்று பி ஒன்று, Vinayak avenue, O M R road, Okkiyam Thoraipakkam, Chennai ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்பது ஏழு. இது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் எதிரில் அமைந்துள்ளது மற்றும் காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அருகிலும் அமைந்துள்ளது. மின்னஞ்சல் prayer at God's love ministries dot co dot in. எங்களது இணையதளம் W W W dot God's love ministries dot co dot in. மேலும் இருபத்தி நான்கு மணி நேர ஜெப உதவிக்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு ஐந்து நான்கு ஏழு ஒன்பது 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 மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது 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 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.